இந்த கடலை மாவை நம்ம இதே போல கடைசியா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த முட்டையோட ஸ்மெல்லும் இருக்காது, அதே சமயத்துல சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியா இருக்கும். இவ்வளவுதான். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இப்படி மறைச்சு திரிச்சு எல்லா இடத்துலயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த மாவு முட்டை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஏற்கனவே நம்ம முட்டையை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறதால அந்த முட்டையில் இருக்கக்கூடிய தண்ணி இந்த மாவு அப்படியே உறிஞ்சு வச்சிடும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த மாவு மசாலா எல்லாம் ஒன்னோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதே போல நம்ம சோயாவை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிச்ச உடனேயே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேல நான் இதே போல ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்க இட்லி பாத்திரமும் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேல நான் இதே போல ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா சோயா, அது எல்லாத்தையும் அப்படியே இதுக்கு மேல வச்சுக்கிறேன். நீங்க மிக்ஸ் பண்ணும்போதே இதுக்கு தகுந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்ல மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சா கூட ஓகே தான். நான் மிக்ஸ் பண்ணும்போது பாத்திரத்துல மிக்ஸ் பண்ணதுனால தான் இந்த மாதிரி எனக்கு மாத்த வேண்டி இருந்தது. இப்ப நம்ம அப்படியே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது வெந்து வரதுக்கு 3 நிமிஷம் ஆகுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் 3 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சிடலாம். இப்ப நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இதே போல கட் பண்ணி வச்சிருந்தேன். இப்ப நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டோம். ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனை கொடுக்கும். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன், நல்ல டேஸ்ட்டும் நல்ல வாசனையும் கொடுக்கும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. நம்ம இப்ப சேர்த்துக்கக்கூடிய இந்த மசாலாலாம் அரைச்சு செய்யும்போது டேஸ்ட் செம்ம அடிபொலியா வரும். இப்ப நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இதே போல நம்ம கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்து அதை பேஸ்ட் மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. இதே போல நம்ம கொர கொரப்பா அரைச்சு எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கலாம், அல்லது இதே போல ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதுல 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை இந்த கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா இஞ்சி பூண்டு விழுதுல இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போய் டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஃபிளேவரும் கிடைக்கும். இப்ப நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த இஞ்சி பூண்டு விழுதுல இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போய் நல்லா இதே போல சுருண்டு வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காம இருக்குது. ஏற்கனவே நம்ம அரைச்சு வச்சிருக்கக்கூடிய மசாலா இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கரண்டி வச்சு ஒரு முறை இதே போல நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலா இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போய் மசாலாக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா இதே போல வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
ஏற்கனவே நம்ம வேக வச்ச சோயா 3 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து கிடைக்கும். அதுக்குள்ளேயே நம்ம இது எல்லாத்தையும் இதே போல நம்ம செஞ்சு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் இன்னொரு அடுப்புல சோயாவை வேக வச்சிருந்தேன். அதே போல இன்னொரு அடுப்புல தான் இதை வந்து நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளியை நம்ம மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பேஸ்ட்டா அரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியை அரைக்கும் போது கொஞ்சம் கூட தொக்கு இல்லாம நல்லா பேஸ்ட்டா அரைச்சு சேர்த்துக்கணும். அப்பதான் இதுக்கு வந்து கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போய் தக்காளி நல்லா வெந்து வரணும். அதை மூடி போட்டு விட்டுறலாம். நம்ம வேக வச்ச சோயா நல்லா சூப்பரா வெந்து வந்திருக்கு. 3 நிமிஷம் ஆச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக கை வச்சு இதே போல நம்ம தொட்டு பார்த்தா போதும். நம்ம கையில ஒட்டாம வந்திருக்கு அப்படின்னா இந்த சோயா முட்டை எல்லாமே நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை நம்ம வெளியே தூக்கி வச்சிடலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த முட்டை கொஞ்சம் கூட தொக்கு தொக்கா இல்லாம அது கூட நல்லா கோட்டாகி இருக்கு பாருங்க. அந்த முட்டை சேர்த்துக்கிறதே வெளியே தெரியாது. அதே போல நாம இதுல முட்டை சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காம இருக்கும். இப்ப நம்ம ஒரு கத்தியோ ஒரு கரண்டியோ எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதே போல நம்ம வந்து எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுக்கலாம். அப்ப நமக்கு வந்து சேர்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப நம்ம எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுட்டு கையில எடுத்து பார்க்கும்போது எல்லாம் இதே போல உருண்டை உருண்டையா இருக்கும். அது ஒன்னோட ஒண்ணு ஜாயினா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிரிச்சு விடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பிரிச்சு விட்டுக்கலாம். நான் எல்லாத்தையும் பிரிச்செல்லாம் விடல, அப்படிதான் சேர்த்துக்க போறேன். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுக்கக்கூடிய தக்காளி நல்லா சூப்பரா வெந்து நல்லா அருமையான வாசனையோட இருக்குது. இதே போல நமக்கு நல்லா வற்றி வரணும். இப்போ இது நல்லா வற்றி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுக்கூடிய இந்த சோயா இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இதுல சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு முட்டை சேர்த்து ஏதாவது தொக்கு செஞ்சாவோ அல்லது நம்ம ஏதாவது குழம்பு செய்தாவோ பிடிக்காது. ஏன்னா அது ரொம்ப பச்சை வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை விரும்பவே மாட்டாங்க. ஆனா நாம இப்ப செஞ்சுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும்.